மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று பிரகாசமான ஒரு சிலையை பார்க்கிறார். அந்த பிரகாசமான சிலையை பார்க்கும் பொழுது இந்த உலகத்தின் முடிவு காலத்திலே இவைகளெல்லாம் சம்பவிக்கும் என்று இயேசு தெளிவாக சொல்லியிருக்கிறார். உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? பொன்னான ராஜ்யம், வெள்ளியான ராஜ்யம், வெண்கலமான ராஜ்யம், இரும்பான ராஜ்யம், எல்லா ராஜ்யங்களும் இந்த உலகத்தின் ராஜ்யங்கள் தான். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். கடைசியாக கைகளால் பெயர்க்கப்படாத ஒரு கல் மலையிலிருந்து புரண்டு வந்து இரும்பும் களிமண்ணுமாகிய அந்த பாதத்தில் அந்த ராஜ்யத்தின் மேல் மோதும் பொழுது அந்த ராஜ்யம் என்னவென்று சொன்னால் அப்படியே இடிந்து தகர்ந்து சுக்குநூறாக போய் யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். இதெல்லாம் ஆரம்பம் தான் சொல்றார், பிகினிங். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Jesus blesses KHC TV மூலியமாக உங்களை நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கும்படியாக தேவன் இந்த நாளிலே கிருபை செய்திருக்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் ஆத்துமா வாழ்கிறது போல நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நண்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட ஒரு சில வேத வசனங்களை நாம் தியானிக்க போகிறோம். வேதம் சொல்லுகிறது, தம்முடைய சீடர்கள், இயேசுடைய சீடர்கள் இயேசுவினிடத்திலே வந்து அநேக கேள்விகளை கேட்கிறார்கள். நடக்க வேண்டிய காரியங்கள், நடந்து கொண்டிருக்கிற காரியங்கள், என்ன செய்கிறீர் என்றெல்லாம் பல கேள்விகளை கேட்கிறதை வேதத்திலே வாசிக்கிறோம். ஆனால் அதுல ஒரு கொஸ்டின் தான் இவங்க கேட்கிறாங்க, இயேசுடைய சீஷர்கள் கேட்கிறாங்க. அதற்கு இயேசு எவ்விதமாய் பதில் சொல்லுகிறார் என்று நாம் இதில் பார்த்து சில வசனங்களை நாம் தியானித்து பேச போகிறோம். இந்த தியானிப்பானது உங்களுக்கு ஒரு பெரிய வேதத்தினுடைய வெளிச்சமும் உலகப்பிரகாரமான சில காரியங்கள் எவ்விதமாய் இருக்கிறது என்பதையும் இனி நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை குறித்தும் சில வெளிச்சத்தை காண்பிப்பதாக உங்களுக்கு தெரியும். நண்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 24ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கலாம்.
பின்பு அவர் ஒலிவமலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள்.
நண்புக்குரியவர்களே, வேதம் என்ன சொல்லுகிறதுனா, சீஷர்கள் இயேசுவினிடத்துல வந்து கேட்கிறார்கள், உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? அப்ப அவங்களுடைய விருப்பம், சீஷருடைய விருப்பம் என்னன்னா, உலகம் எப்படி இருக்கும், இந்த உலகத்தினுடைய முடிவு எப்படி இருக்கும், திரும்பி உம்முடைய வருகை எப்படி இருக்கும் என்பதான ஒரு பெரியதான ஒரு கொஸ்டின் அவர்களுக்குள்ள ஒரு கேள்வி இருந்தது. அதை இயேசு இவ்விதமாக சில வசனத்தின் மூலியமாக வார்த்தையினாலே விளக்கி சொல்லியிருக்கிறார். அதிலே ஒரு சில வசனங்களை நாம் தியானிக்கும் பொழுது இந்த உலகத்தினுடைய முடிவு எவ்விதமாக இருக்கும் என்பதை பற்றி அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
பின்பு அவர் ஒலிவமலை மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன?
உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன?
எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள்.
எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். அப்பொழுது இயேசு சொல்லுகிறார்,
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
ம் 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 ம்
ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்துக் கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள்.
ம் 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 ம்.
யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள்.
நல்லா கவனிங்க, போதும். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுகிறீர்கள் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். இந்த உலகத்தின் முடிவு காலத்திலே இவைகளெல்லாம் சம்பவிக்கும் என்று இயேசு தெளிவாக சொல்லியிருக்கிறார். நண்பு தேவனுடைய பிள்ளைகளே, யுத்தங்கள் என்று சொல்லும் பொழுது இன்று நடக்கிற தேசத்தில், இன்று நடக்கிற உலக தேசங்களிலே நடக்கிற சண்டைகளை பற்றி நாம் அநேக காரியங்களை பார்க்கிறோம். நீங்க மீடியால பாருங்க, யூடியூப் சேனல்ல பாருங்க, செய்திகளை பாருங்க. இஸ்ரவேல் பெலிஸ்தர்களோடு சண்டை, காசா பிடிக்கப்பட்டது, இந்த யுத்தங்கள்லாம் பார்க்கிறோம். ரஷ்யா உக்ரைனோடு சண்டை போட்டு இப்படி பல சண்டைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கூட இந்த வானொலி காணொலி கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது கூட ஒரு சகோதரர் வந்து சொன்னார், சிரியாவிலே கிளர்ச்சியாளர்கள் வந்து அந்த நாட்டை பிடித்து விட்டார்கள் என்றெல்லாம். இப்படியெல்லாம் ஏன் அநேக யுத்தங்கள் நாம் கேள்விப்படுகிறோம்? நாடுகளுக்கு நாடுகள் ஏன் யுத்தம் வருகிறது? யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுகிறீர்கள். இதெல்லாம் ஆரம்பம் தான் சொல்றார், பிகினிங். இதெல்லாம் வந்து உலகத்தினுடைய ராஜ்யத்தின் ஒரு முடிவுக்கு இவைகளெல்லாம் ஆரம்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நண்பு தேவனுடைய பிள்ளைகளே, உலகம் ஒவ்வொரு ராஜ்யங்களாக கட்டப்பட்டிருக்கிறது, ஒவ்வொரு தேசங்களாக கட்டப்பட்டிருக்கிறது, ஒவ்வொரு மத வல்லமையிலே கட்டப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ராஜ்யத்தினுடைய அதிகாரங்களும் ஒவ்வொரு விதமாக சட்டத்தின் வாயிலாக அந்தந்த கல்ச்சருக்கு ஏற்றபடி சட்டத்தை அமைத்து அப்படிப்பட்ட ஒரு உலகத்தின் ராஜ்யங்கள் இன்று உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறதை நம்ம உலகத்துல பார்க்கிறோம். அப்படிதான் இன்றைக்கு உலக ராஜ்யங்கள்லாம் ஸ்தாபிக்கப்பட்டு ஜனங்களை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது. இந்த ராஜ்யங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு வேண்டும் என்பதற்காக தேவன் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தேவன் ஒரு தீர்க்கதரிசிக்கு அதை வெளிப்படுத்த சித்தமாகி சுமார் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாக 634ஆம் ஆண்டிலிருந்து ஒரு தீர்க்கதரிசிக்கு இந்த உலகத்தினுடைய முடிவு காரியங்களை குறித்தும் உலகத்தின் ராஜ்யங்களுடைய முடிவை குறித்தும் அதனுடைய ஆரம்பம் எப்படி இருக்கும், அதன் முடிவு எப்படி இருக்கும் என்று சொல்லி தெளிவாக பார்க்கிறோம். அதெல்லாம் தீர்க்கதரிசிக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். இதை நாம் தானியேல் தீர்க்க தரிசன புத்தகம் 2ஆம் அதிகாரம் 37, 38 வசனங்களை வாசிக்கலாம்.
ராஜாவே, நீர் ராஜாதி ராஜாவாக இருக்கிறீர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
பரலோகத்தின் தேவன் உமக்கு ராஜரிகத்தையும் பராக்கிரமத்தையும் வல்லமையையும் மகிமையும் அருளினார். சகல இடங்களிலும் உள்ள மனுபுத்திரரையும் வெளியின் மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் அவர் உமது கையில் ஒப்பு கொடுத்து உம்மை அவைகள் எல்லாம் ஆளும்படி செய்தார்.
ம் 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 ஆமென்.
பொன்னான அந்த தலை நீரே.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இப்பொழுது இன்னொரு வசனத்தையும் வாசிக்கலாம். தானியேல் கண்ட சொப்பனத்தை முதலாவதாக அவர் குறிப்பிட்டு சொல்லுகிறார். அந்த வசனத்தை வாசிங்க.
ராஜாவே, நீர் ஒரு பெரிய சிலையை கண்டீர்.
ராஜாவே, நீர் ஒரு பெரிய சிலையை கண்டீர்.
அந்த பெரிய சிலை மிகுந்த பிரகாசம் உள்ளதாய் இருந்தது.
அந்த பெரிய சிலை மிகுந்த பிரகாசம் உள்ளதாயிருந்தது.
அது உமக்கு எதிரே நின்றது.
அது உமக்கு எதிரே நின்றது.
அதன் ரூபம் பயங்கரமாய் இருந்தது.
அதன் ரூபம் பயங்கரமாயிருந்தது.
அந்த சிலையின் தலை பசும்பொன்னும் அதன் மார்பும் அதன் புயங்களும் வெள்ளியும் அதன் வயிறும் அதன் தொடையும் வெண்கலமும் அதன் பாதங்கள் பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமாய் இருந்தது.
ஆ ம் ஆ ம் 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 ம்
நீர் பார்த்து கொண்டு இருக்கும் போதே கைகளால் பெயர்க்கப்படாத ஒரு கல் பெயர்ந்து உருண்டு வந்தது.
ஆ ம் ம் ம்
அந்த சிலையை இரும்பும் களிமண்ணும் ஆகிய அதன் பாதங்களில் மோதி அவைகளை நொறுக்கி போட்டது.
ம் ம் ம்
அப்பொழுது அந்த இரும்பும் களிமண்ணும் வெண்கலமும் வெள்ளியும் பொன்னும் ஏகமாய் நொறுங்குண்டு கோடை காலத்தில் போரடிக்கிற களத்தில் இருந்து பறந்து போகிற பதரையை போலாயிற்று.
ம் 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 போதும். அங்க தானியேல் தீர்க்கதரிசியா இருந்தாலும் தானியேலுடைய காலத்திலே வாழ்ந்த நெபுகத்நேச்சர் இந்த சொப்பனத்தை பார்க்கிறான். என்ன சொப்பனத்தை பார்க்கிறான்னு சொன்னா, ஒரு பிரகாசமான ஒரு சிலையை பார்க்கிறான். அந்த பிரகாசமான சிலையை பார்க்கும் பொழுது நல்லா கவனிங்க, அந்த சிலையை அந்த நெபுகத்நேச்சர் அந்த சிலையை பார்க்கும் பொழுது அந்த சிலையை அவன் பார்க்கிறான். அது பிரகாசமான சிலையாய் காணப்படுகிறது. இந்த சிலையை அவன் சொப்பனத்திலே பார்த்து அவன் மிகுந்த பயம் கொண்டு அவனுக்குள் ஒரு பெரிய கலக்கம் உண்டாகி ஒரு குழப்பம் உண்டாகி திகிலடைந்து போனவனாய் அவன் பிரபுக்களையும் மந்திரிகளையும் அழைத்து சொப்பனத்தை எங்களுக்கு விளக்கத்தை சொல்ல வேண்டும் என்று சொல்லி கேட்டான். அப்படிப்பட்ட ஒரு சொப்பனத்தை தான் இந்த தானியேல் கண்டான், இந்த நெபுகத்நேச்சர் கண்டார். இப்பொழுதுதான் அந்த சத்தியம் தானியேலுக்கு தெரிய முடிகிறது. என்ன சத்தியம் தெளிவுபடுகிறது என்று சொன்னால், நெபுகத்நேச்சர் பார்த்த அந்த பிரகாசமான அந்த சிலையை தானியேல் தரிசனத்திலே பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது அந்த சிலையினுடைய தலையை பாருங்க, நல்லா மேல பாருங்க, சிலையினுடைய தலையை பாருங்க. அந்த தலை வந்து கோல்டு கலர்ல இருக்கு பாருங்க. அது கோல்டு கலர்ல இருக்கிறது. அது வந்து பாபிலோனுடைய ராஜ்யம். கிட்டத்தட்ட பிசி கிறிஸ்துவுக்கு முன்பதாக 626ல இருந்து 536 வரை அந்த ராஜ்யம் இருந்தது. இது பாபிலோனிய ராஜ்யம். இது தலை பொன்னான தலை, தலை பொன்னாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ராஜ்யத்தை ராஜாவே நீர் கண்டீர், தலை நீர்தான் என்று சொல்லி தானியேல் அந்த நெபுகத்நேச்சரை வாழ்த்துகிறதை பார்க்கிறோம். இப்ப இந்த ராஜ்யம் எப்படி தோன்றுகிறது? அடுத்தது அந்த சிலையில பார்க்கும் பொழுது மார்பை பார்க்கிறார். மார்பும் ரெண்டு புயங்களையும் பார்க்கிறார். ஜஸ்ட் சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அது எப்படி இருக்கிறதுன்னு சொன்னா, இந்த ஜஸ்ட் பகுதி, இந்த ஜஸ்ட் பிளஸ் ரெண்டு கையை பார்க்கும் பொழுது மேல பாருங்களேன், தெளிவா தெரியும். அது வந்து சில்வர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது தலையை பார்க்கும் பொழுது அது கோல்டாக இருக்கிறது. ரெண்டாவது அந்த ஆம்ஸும் அந்த ரெண்டு கைகளை பார்க்கும் பொழுது சில்வராக இருக்கிறது. அது என்ன ராஜ்யமாக தோன்றுகிறது? அந்த ஆம்ஸ் ரெண்டு கரங்களை பார்க்கும் பொழுது என்ன ராஜ்யமாய் தோன்றுகிறது என்று சொன்னால், அது மேதிய பெர்சியாவாக இருக்கிறது. அது கிட்டத்தட்ட பிசி கிறிஸ்துவுக்கு முன்பதாக 539 இருந்து 331 வரை இருக்கிறது அந்த ராஜ்யம். என்ன ராஜ்யம்? மேதிய பெர்சிய ராஜ்யம். அதை சில்வர் என்று சொல்லுகிறோம். அடுத்ததாக வயிறும் தொடையுமான ஒரு ராஜ்யத்தை காண்பிக்கிறார். இது வந்து வெண்கலமாக இருக்கிறது. இந்த ராஜ்யம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் வெண்கலம். அதை அலெக்சாண்டர் என்று ராஜ்யம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது கிறிஸ்துவுக்கு முன்பதாக பிசி 331 இருந்து கிட்டத்தட்ட 168 ஆண்டுகள் இந்த கிரேக் அலெக்சாண்டர் வாழ்ந்த ஒரு காலம். இவ்விதமாய் பாபிலோன் ராஜ்யத்திலிருந்து மூன்று விதமான ராஜ்யங்களும் மகா வல்லரசான ராஜ்யங்களாக காணப்பட்டது. இதற்கு பின்பு இன்னொரு ராஜ்யமும் எழும்பின. அந்த ராஜ்யத்தை பற்றி பார்க்கும் பொழுது வயிறும் தொடையும் போன பின்பு அடுத்தது அந்த மனிதனுடைய லெக் காலை பார்க்கிறோம். அந்த கால் எப்படிப்பட்டது என்று சொன்னால் அது இரும்பாக இருக்கிறது. அந்த கால் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? பிக்சர்ல பாருங்க, நல்லா தெளிவா தெரியும். அந்த கால் வந்து இரும்பாக இருக்கிறது. அந்த கால் பார்க்கும் பொழுது இரும்பாக இருக்கிறது. அந்த இரும்பு வந்து என்ன ராஜ்யம் என்று சொன்னால் ரோம ராஜ்யமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட கிறிஸ்துவுக்கு முன்பதாக 168 ஆண்டுகள் பின்பும் கிறிஸ்துவுக்கு பின்பும் ஏடியில என்ன வருதுன்னா 476 ஆண்டுகள் இந்த ரோம ராஜ்யம் இருந்ததாக பார்க்கிறோம். இந்த பிக்சரை எல்லாம், இந்த தரிசனத்தை எல்லாம் தானியேல் தெளிவாக பார்க்கிறதை பார்க்கிறோம். கடைசியாக ஒரு ராஜ்யத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நான்காவதாக இருந்த இந்த இரும்பு ராஜ்யம்தான் கடைசியாக அது பாதத்திலும் வருகிறது. அந்த பாதத்தில் எவ்விதமாக வருகிறது என்று சொன்னால், அந்த பாதத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது அதுல நல்லா கவனிங்க, பாதி இரும்பும் பாதி களிமண்ணாக இருக்கிறது. அது ஆங்கிலத்தில் அயன் அண்ட் கிளே என்று சொல்வார்கள். அதை நீங்கள் பார்க்கும் பொழுது பாதி அயனும் பாதி இரும்பும் பாதி களிமண்ணாக இருக்கிறது. அந்த ராஜ்யத்தை எவ்விதமாக வேதம் ஒப்பிடுகிறது என்று சொன்னால், அது மாடர்ன் யூரோப் என்று அதை இந்த நாளிலே அதை கூறுகிறார்கள். மாடர்ன் யூரோப், அதாவது ரோம ராஜ்யம். நல்லா கவனிங்க, ரோம ராஜ்யம் என்னவா மாறுகிறது என்று சொன்னால் ஒரு மாடர்ன் யூரோப்பாக மாறுகிறது. அது ஆங்கிலத்தில் பேகன் ரோமா இருந்தது, பேட்ரல் ரோமா மாறி வருகிறது. அதாவது அரசர்களுடைய ரோமாபுரியா இருந்தது, இப்பொழுது அது என்னவாய் மாறுகிறது என்றால் மதத்தின் அடிப்படையிலே அது மாற்றம் எடுக்கிறது. அதனாலதான் அது ஏடி வர வருது. கிறிஸ்துவுக்கு முன்னாடி இருந்த அந்த ராஜ்யம் பின்னாடி அது கண்டினியூவாய் வருகிறது. பின்னாடி வரும் பொழுது அது அரசர்களுடைய ரோமாபுரியா வராமல் அது எப்படி வருகிறது சொன்னால் மதத்தின் வல்லமையின் ஊடாக வருகிறதை நாம் பார்க்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இவ்விதமான ஒரு பொற்சிலையை அவன் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதுதான் கைகளால் பெயர்க்கப்படாத ஒரு கல், அதை வாசிக்கும் பொழுது,
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே,
நீங்கள் இந்த சிலையை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது
கைகளால் பெயர்க்கப்படாத
கைகளால் பெயர்க்கப்படாத ஒரு கல் பெயர்ந்து உருண்டு வந்தது.
ஒரு கல் பெயர்ந்து உருண்டு வந்தது. அது அந்த சிலையில் இரும்பும் களிமண்ணும் ஆகிய அதன் பாதங்களில் மோதி அவைகளை நொறுக்கி போட்டது.
அது அந்த சிலையின் இரும்பும் களிமண்ணுமாகிய அதன் பாதங்களில் மோதி அவைகள் நொறுக்கி போட்டது.
அப்பொழுது அந்த இரும்போ களிமண்ணோ வெண்கலமோ வெள்ளியோ பொன்னோ ஏகமாய் நொறுகுண்டு கோடை காலத்தில் போரடிக்கிற களத்திலிருந்து பறந்து போகிற பதரை போல் ஆயிற்று.
அப்பொழுது அந்த இரும்பும் களிமண்ணும் வெண்கலமும் வெள்ளியும் பொன்னும் ஏகமாய் நொறுங்குண்டு கோடை காலத்தில் போரடிக்கிற ஆமா ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதுல இருந்து என்ன பார்க்கிறோம்னா, என்ன சத்தியத்தை கற்றுக்கிறோம்னு சொன்னா, இந்த ராஜ்யங்கள் எல்லாம் பொன்னான ராஜ்யம், வெள்ளியான ராஜ்யம், வெண்கலமான ராஜ்யம், இரும்பான ராஜ்யம், எல்லா ராஜ்யங்களும் இந்த உலகத்தின் ராஜ்யங்கள் தான். உலகத்தில் தோன்றின எல்லா ராஜாக்களும் எல்லா ராஜ்யங்களும் கடைசியாக கைகளால் பெயர்க்கப்படாத ஒரு கல் மலையிலிருந்து புரண்டு வந்து இரும்பும் களிமண்ணுமாகிய அந்த பாதத்தில் அந்த ராஜ்யத்தின் மேல் மோதும் பொழுது அந்த ராஜ்யம் என்னவென்று சொன்னால் அப்படியே இடிந்து தகர்ந்து சுக்குநூறாக போய் ஒன்றும் இல்லாமல் காற்றோடு காற்றாக பறந்து போகிறது. அதற்கப்புறம் அந்த ராஜ்யம் வருகிறதே இல்லை. அதற்கப்புறம் என்ன சம்பவிக்குன்னு பார்த்தா, அந்த கல்லோ என்றால் பெரிய பர்வதமாகி பூமியை நிரப்பிற்று என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நண்பு தேவனுடைய பிள்ளைகளே, நண்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பிக்சரை தான் நம்ம இதுல பார்த்தோம். இவ்விதமான உலகத்தின் ராஜ்யங்கள் ஸ்தாபிக்கப்பட்டு, இவ்விதமாய் உலகத்தின் ராஜ்யங்கள் ஸ்தாபிக்கப்பட்டு அவையெல்லாம் அழிக்கப்படக்கூடிய ஒரு முடிவு காலத்துல நாம் வந்திருக்கிறோம். அப்ப முடிவு காலத்துல வந்து நிற்கிறோம். உலகத்தின் ராஜ்யங்களுடைய முடிவு காலம் இது. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் என்று தெளிவாக சொன்னார். அது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தின் ராஜ்யங்கள் எல்லாம் அழிய போகிறது என்பதை குறித்து கிட்டத்தட்ட BC 600 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே தேவன் அழகாக தானியேலுக்கு அந்த சொப்பனத்தின் வாயிலாக எல்லாவற்றையும் தெளிவாக சொன்னார். இனியும் என்ன நடக்க போகிறது, ராஜ்யங்கள் எப்படி இருக்க போகிறது, எப்படி அழிய போகிறது என்பதை குறித்து தெளிவாக ஏற்கனவே தானியேல் தீர்க்கதரிசி தெளிவாக அதை பற்றி பேசினார். நண்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தின் ராஜ்யங்கள் எல்லாம் ஒரு நாளிலே அழிந்து போக போகிறது. ஆனால் நமக்கு ஆவியானவர் என்ன சொன்னா, உலக ராஜ்யங்கள் வேண்டாம், தேவனுடைய ராஜ்யம் வேண்டும் என்று கர்த்தர் கேட்கிறார். இன்றைக்கு தேவனுடைய ராஜ்யம் உனக்கு தேவைப்படுகிறது. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் தேவனுடைய ராஜ்யம் எனக்கு வேண்டும் என்று கேட்கும் பொழுது, தேவனுடைய ராஜ்யம் எப்படிப்பட்டது? தேவனுடைய ராஜ்யம் பிரதட்சமாய் வராது என்று வேதம் சொல்லுகிறது. அதை பற்றி நாம் வேதத்திலே வாசிக்கும் பொழுது லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் 17ஆம் அதிகாரம் 20-21 வசனத்தை வாசிங்க.
தேவனுடைய ராஜ்யம் எப்பொழுது வரும் என்று பரிசேயர் அவரிடத்தில் கேட்ட பொழுது அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, தேவனுடைய ராஜ்யம் பிரத்யட்சமாய் வராது, இதோ இங்கே என்றும் அதோ அங்கே என்றும் சொல்லப்படுகிறதற்கும் ஏதுவிராது, இதோ தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறதே என்றார்.
தேவனுடைய ராஜ்யம் எப்பொழுது வரும் என்று பரிசேயர் இடத்தில் கேட்ட பொழுது அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, தேவனுடைய ராஜ்யம் பிரதட்சமாய் வராது, இதோ தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ள இருக்கிறதுன்னார். நல்லா கணிங்க, தேவனுடைய ராஜ்யம் யாருக்குள்ள இருக்கா? நமக்குள்ள இருக்குன்னு சொல்றாரு. எப்படி தேவனுடைய ராஜ்யம் என்றால் என்ன? தேவனுடைய ராஜ்யம் நமக்குள்ள எப்படி இருக்கும்? அப்ப தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு, உலகத்தின் ராஜ்யங்களை கட்டுவதற்கு உலகப்புறமான ராஜாக்கள் இருந்தார்கள். ஆனால் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு தேவனை தவிர அந்த ராஜ்யத்தை யாரும் கட்ட முடியாது. பரிசுத்தவான்களோ உலக மனிதர்களோ எந்த மூப்பர்களோ யாராலையும் கட்ட முடியாது. அப்ப தேவனுடைய ராஜ்யத்தை கட்டப்பட வேண்டுமானால் யாரால கட்ட முடியும்? தேவனால கட்ட முடியும். அப்ப பரலோக ராஜ்யத்தில் இருக்கிற தேவனு இந்த பூமிக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினாரே. அப்ப எதற்காக வந்தார் என்று சொன்னால், தேவனுடைய ராஜ்யத்தை ஜனங்களுக்குள் கட்ட வேண்டும் என்று ஒரு தேவனுடைய சித்தமாயிருந்தது. தேவனுடைய ராஜ்யம் இல்லாமல் நாம் பரலோக ராஜ்யத்திற்கு செல்ல முடியாது. தேவனுடைய ராஜ்யம் வேறு, அது யாரால் கட்டப்படுகிறது என்பதை பற்றி நாம் பார்க்கும் பொழுது பரலோக ராஜ்யம் என்பது வேறு, தேவனுடைய ராஜ்யம் என்பது வேறு. இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தேவனுடைய ராஜ்யம் எப்படிப்பட்டது, அது யாரால் கட்டப்படுகிறது என்று சொன்னால் மனிதனால் கட்டப்பட முடியாது. அந்த தேவனுடைய ராஜ்யத்தை எப்படி கட்டுகிறார்? நீங்க வசனத்தை வாசிங்க. ரோமருக்கு எழுதின நிருபம் 14ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிங்க.
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும்.
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும். நல்லா கவனிங்க, பரிசுத்த ஆவியினால் கட்டக்கூடிய ஒரு ராஜ்யம்தான் தேவனுடைய ராஜ்யம். அந்த தேவனுடைய ராஜ்யத்தை யார் கட்டுறாருன்னா பரிசுத்த ஆவியானவர் தான் கட்டுறாரு. எங்க கட்டுறாருன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய இருதயத்துல, உங்கள் ஆத்துமாவில தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும். அப்ப தேவனுடைய ராஜ்யத்தை தேவன் எப்படி கட்டுகிறார்? அது சமாதானத்தினாலே கட்டப்படுகிறது, அது நீதியினாலே கட்டப்படுகிறது, அது சந்தோஷத்தினாலே கட்டப்படுகிறது. நல்லா கவனிங்க. அப்ப தேவ ஆவியான, பரிசுத்த ஆவியானவர் தான் தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட முடியும். இந்த தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்காக நாம் நம்மளை அர்ப்பணித்து தேவனுடைய ராஜ்யத்தை நான் கட்ட வேண்டும், தேவனுடைய ராஜ்யமாக நான் மாற வேண்டும் என்று சொல்லி உங்களை அர்ப்பணிக்கும் பொழுதுதான் அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நீங்க செல்ல முடியும். பரலோக ராஜ்யம் என்பது பிதா அமர்ந்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு ராஜ்யம். பிதாவாகிய தேவன் அமர்ந்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய ராஜ்யம். அது அப்படிப்பட்ட ஒரு வல்லமை நிறைந்தது, மகிமை நிறைந்தது. ஆனால் தேவனுடைய ராஜ்யம் இப்பொழுது நமக்குள்ளே இருக்கிறது. அது பரிசுத்த ஆவியினால் கட்டப்படக்கூடிய ஒன்று. அதை தேவன் இப்பொழுது கட்டி கொண்டிருக்கிறார். நீங்கள் பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுத்து, ஆண்டவரே, இந்த உலகத்தின் ராஜ்யங்கள் எனக்கு வேண்டாம், தேவனுடைய ராஜ்யம் என்னிலே கட்டப்பட வேண்டும், நானும் பரலோக ராஜ்யத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்குமானால், ஒரு தாகம் இருக்குமானால், தேவனுடைய ராஜ்யத்தை உங்களுக்குள் கட்டுவதற்காக பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. பரலோக ராஜ்யத்திற்கு செல்வதற்கு ஒரே ஒரு வழி, நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டினால்தான். நீங்க நினைக்கிற மாதிரி கோயிலுக்கு காணிக்கை கொடுத்துட்டேன், தசமமாக கொடுத்துட்டேன், நான் அந்த கோயிலை தாங்குறேன், அந்த மிஷினரி தாங்க, அதெல்லாம் இல்லை. நீங்க தேவனுடைய ராஜ்யமா மாறணும். உங்கள் இருதயம் தேவனுடைய ராஜ்யமாக மாறணும். உங்களுக்குள்ள தெய்வீக சமாதானம் இருக்கணும், தெய்வீக சந்தோஷம் இருக்கணும், தெய்வீக அன்பு இருக்கணும். நீங்கள் தான் தேவனுடைய ராஜ்யம். தேவன் உங்களை ராஜ்யமாக மாற்றி பரலோக ராஜ்யத்திற்கு கொண்டு போக தேவன் சித்தமாயிருக்கிறார். இங்கு தேவனுடைய ராஜ்யமாக மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்துக்குள் நாம் பிரவேசிக்க முடியாது. இன்று நீங்கள் அதை விரும்பி, ஆண்டவரே நான் தேவனுடைய ராஜ்யமாக என்னை மாற்றுங்க என்று சொல்லி கேட்கும் பொழுது கர்த்தர் அந்த கிருபை உங்களுக்கு தருவார். நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். இந்த ஜெபத்தினுடைய கிருபையானது இந்த வானொலியை, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லார் மீதும் தேவனுடைய வல்லமை இறங்கி, எல்லார் மீதும் தேவனுடைய ராஜ்யத்தினுடைய கிருபைகள் இறங்கி செயல்பட போகிறது. நண்பு தேவனுடைய பிள்ளைகளை நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஐயா, பரலோகத்தில் வாசமாயிருக்கிற தேவனே, இந்த விண்ணுலகத்தை விட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம் மண்ணுலகத்திற்கு வந்து தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கும்படியாக வந்து தேவனுடைய ராஜ்யத்தை நீ ஸ்தாபித்துக் கொண்டிருக்கிறீர் ராஜா. ஆண்டவரே, ஒரு நாள் ஆண்டவரே இந்த உலகத்தின் ராஜ்யங்களை விட்டு நாங்கள் கடந்து போகும் பொழுது தேவனுடைய ராஜ்யத்தோடு நாங்கள் சென்றால்தான் அந்த பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியும். எங்களை இன்று தேவனுடைய ராஜ்யமாக எங்களை மாற்றுங்க. தேவநீர் அப்படி மாற்றுகிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த ஆண்டவரே வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் அந்த கிருபையின் வல்லமை இயேசுவின் நாமத்தில் இறங்கட்டும் ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை தேவனுடைய ராஜ்யமாக மாற்றி ஆசீர்வதிங்க. உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா தேவைகளும் நன்மைகளும் அவர்களை பின்தொடரட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.